Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வந்து வீடியோ போடலை, லேட் ஆயிடுச்சு. இனிமேல் வந்துட்டு கண்டிப்பாக ரொட்டீனாக வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். தீபாவளி அன்னைக்கு வந்து நான் வீட்டில் சமைச்சிட்டு சமைச்சது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துகிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அங்கேருந்தான் வந்து இருந்தோம், இத்தனை நாளாக அங்கேயே தான் இருந்தாச்சு. சரி இப்போ வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முந்தா நேற்று நைட்டு தான் வந்தோம். வீட்டுக்கு வந்தால் எல்லா பொருளும் நீட்டாக தான் வச்சுட்டு போனோம். இருந்தாலும் இந்த பனியில் வந்து புழங்காமே இருக்கவும் எல்லாமே என்னமோ ரொம்ப நாள் வீட்டில் ஏதோ வச்சுருந்த மாதிரியே இருக்குது எல்லா பொருளுமே. அதனால திரும்பி எல்லாமே சுத்தம் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நேற்றுலேருந்து நாங்கள் வந்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா புதுசு எல்லாமே கட்டப்பை கட்டப்பையாக வச்சுட்டு அது எல்லாத்தையுமே நேற்று நைட்டு தான் வந்து அந்த பார்சல் எல்லாத்தையும் வந்து அடுக்கி வச்சோம். இதுக்கப்புறம் தான் வந்து எங்களோட வேலைகளை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த இடம்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இனிமே தான் வந்து பார்க்கணும். இப்போ சாமி இதில் வந்து இப்போ எனக்கு அந்த சைடு காட்டுறேன். இப்போ எலி வர ஆரம்பிச்சிருச்சு இந்த ஓட்டை வழியாக. அங்கே நம்மளோட கேபிள் லைன் போகுது, அதுலேருந்து இதுக்குள்ளார பூந்து எங்கிட்டு தான் வருதுன்னே தெரில. வந்து இங்கே வந்து வேலையெல்லாம் நிறைய பார்த்து வச்சிருச்சு. எண்ணெய் பாக்கெட் வச்சுருந்தேன் புதுசு வாங்கி, இதெல்லாம் எண்ணெய் கடிச்சு இது ஃபுல்லாக எண்ணெய் ஒழுகிருச்சு. வந்து இதுக்கப்புறம் இந்த வேலையை பார்த்தோம் நாங்கள். பாத்திரம் இன்னும் நைட்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் என்ன கூட்டில் இதோ இந்த பேக்கெலாம் இந்த தடவை வந்து தலைவாணி வர வாங்கினது உடனே செட் பண்ணியாச்சு.
இங்க பாரு, இங்க பாரு இவனை.
இப்போ விசாகன் பண்ணுற சேட்டையை பாருங்க. என்ன பண்ணுறீங்க அப்பாவை? ஆ எனி டைம் இப்போல்லாம் வந்து வீட்டில் நாங்கள் பாய் விரிச்சே தான் வச்சுருக்கோம். ஏன்னா ஓவர் கூலிங்காக இருக்குது, சில்லுன்னு இருக்கிறதுனால சுத்தமாக நாங்கள் வந்து பாய் இல்லாமல் இருக்கதே இல்லை.
புட் புட் புட்.
ஏன் வீடியோ போடலன்னு கேட்டிங்க. மாமா ஒருத்தர் வந்திருந்தாங்க, அதனால நாங்கள் எல்லாருமே வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டோம். ஃப்ரீயாக வந்து அவருக்கு வந்து எல்லாரும் ஒன்றா குடும்பமாக இருந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆசை. அதனால் வந்து அங்கேயே போய் இருந்தாச்சு. நாங்கள் எல்லாரும் இருந்துட்டு காலைல ஏஞ்சோமா, எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோமா, பேசணுமா. எங்களுக்கு வந்து இந்த ஒரு இருபது நாள் வந்து எப்படி போச்சுன்னே தெரில, நல்லா ஒரு ஜாலியாக போயிடுச்சு. அப்போ தான் வந்து எல்லாரும் சேர்ந்து உட்காந்துருக்க மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம். அம்மா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பிரியங்கா மட்டும்தான் இருக்கா, அப்பாயி வந்து ஊருக்கு போயிருக்காங்க. இதனால தான் வந்து எங்களால் வீடியோஸ் போட முடியல. ஆனால் ரொம்ப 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 த நன்றி சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏன் வீடியோ போடல, ஏன் வீடியோ போடல, ஏன் வீடியோ போடலன்னு நிறைய பேர் வந்து ஆ
அதாவது என்னாச்சு என்னாச்சு ஏன் வீடியோ போடலங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் என்னாச்சு என்னாச்சு எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயும் வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம்
ஏன்னா எங்கள் மேலே இவ்வளோ அக்கறை எடுத்து கேட்குறதுக்கு.
ஆமாம் அதனால தான் நாங்களும் வந்து சொல்லணும்னு வச்சோம். சரி நேற்று வீடியோ எடுக்கலான்னா வீடு வந்தோடனே வந்து காலையில் ஏஞ்சோடனே துணி துவைக்க அப்படியே வேலை வந்து ஓடிடுச்சு. சரி, அதனால தான் என்னால் வந்து எதுவும் வீடியோஸ் எடுக்க முடியல. சரி, நீ கண்டிப்பாக எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இந்த ஒரு வீடியோவாவது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எடுக்கிறேன். இவரை வச்சுட்டு சுத்தமாக ஒன்றும் செ
ஏய் தம்பி முடிய விடுங்க.
ம் இப்போ வந்து காலை சாப்பாடு தான் செய்யணும். காலையிலே பூரிக்கு செஞ்சு உருளைக்கிழங்கு மசாலா செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணேன் எட்டு மணிக்கு. ஆனால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. கடைசியில் எங்கள் ரெண்டு பேருக்கும் கஞ்சி, சத்து மாவு கஞ்சி. அம்மா வந்து சத்து மாவு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த சத்து மாவில் வந்து விசாகனுக்கும் இங்கே பாருங்க எப்படி பிடிச்சி இழுக்கிறாரு. அதனால் விசாகனுக்கும் வந்து கஞ்சி, அது இல்லாமல் எங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக சர்க்கரை போட்டுட்டு சத்து மாவு கஞ்சி, இந்த ஹென்னா சத்து மாவு கஞ்சின்னு சொல்லுவாங்களா, ஹெல்த்து சத்து மாவு மிக்ஸு, அந்த மாதிரி அம்மா சூப்பராக செஞ்சுருந்தாங்க.
அது மாதிரி வீட்டிலே அம்மா பண்ணது.
அதனால் அம்மா செஞ்சு கொடுத்தனால இன்னைக்கு காலைல நாங்கள் வந்து அதவே சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். வாங்க அதை பார்க்கலாம். சத்து மாவு ரெடி பண்ணிடலாம். உப்பு போட்டு தான் செய்கிறேன். இதுதான் வந்து அம்மா வீட்டில் கொடுத்த சத்து மாவு. இதை வந்து நாங்கள் மூணு பேர் இல்லையா, விசாகனுக்கு கொஞ்சம், அதனால் இந்த கரண்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக போட்டாவே ரெண்டு நிறையா வந்துடும் இல்லையா, அதுக்காக. இது வந்து கேரி பேக்லேயே போட்டு இருக்கட்டும், அப்படியே வச்சுக்கலான்ட்டு தான் கேரி பேக்கில் வச்சு வச்சேன்.
எதுக்கும் தட்டி விட்டுறேன்.
இப்போ இது வந்து ம் வேறு இனிப்புலாம் எதுவும் சேர்க்கலை, உப்பு சேர்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். விசாகனுக்கு வந்து லைட்டாக கொஞ்சமாக எடுத்து தனியாக செஞ்சுக்கலாம். இவ்வளோ போதும் சாருக்கு. நான் உப்பு தான் போடலான் இருந்தேன், மாமா வந்து சர்க்கரை சேர்த்துக்க சொன்னாங்க. அதனால் நம்ம சர்க்கரை சேர்த்து தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். இது வந்து விசாகனுக்காக தனியாக எடுத்தாச்சு.
வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
இது எல்லாமே இந்த பவுட்ரு எல்லாமே வந்து அம்மா வந்து நல்லா வறுத்து வெறும் சட்டி நல்லா கழனி பிடிச்சி காய வச்சு வறுத்து தான் அரைச்சி கொடுத்துருக்காங்க.
நேற்று நிறைய பேர் கேன்சரு பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சளியாக இருந்தால்
அதனால் இதில் முன்கூட்டியே நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கட்டிப்படாமல் கரைசி விட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக கொடுக்க மாட்டேன், ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் கொடுக்கணும். ஏன்னா அந்த எல்லாம் வறுத்து அரைச்சிருக்கனால அந்த தண்ணி ஊற்றி கிண்டும் போதே வந்து ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். இதில் கொஞ்சம் வந்து நெய் ரெண்டு ட்ராப்ஸ் விட்டுக்கணும்.
இது வந்து இப்படி இருக்கா, இது ஒன்று. அடுத்தது நம்மளுக்கும் அதே மாதிரியே வந்து தண்ணி ஊற்றி கரைசிக்கலாம்.
ஹலோ அண்ணா, நீங்க இருக்காங்க.
கரைசிட்டு அழகாக எல்லாத்தையும் எடுத்து வச்சோம்னா இதில் பாதி அதில் பாதி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் அடுப்பை வந்து எடுத்தோடனே வந்து ஃபுல் தீயில வைக்காமல் கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுட்டு வந்து செய்யலாம்.
தண்ணி எதுக்கு எப்படி எதுக்கு?
வீடியோ எடுக்காமல் விட்டேன் டக்குன்னு, ஏன்னா சித்தி வந்து பேசிகிட்டு இருந்தாங்களா, அதனால் சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா அந்த மாதிரி ஒரு கட்டிப்படாமல் நம்ம தண்ணி வச்சுக்கிட்டுனால தான் ஒரு ரெண்டு செகண்டு தான் இந்த கஞ்சி செய்கிறதுக்கு உடனே டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. தம்பிக்காக மட்டும் கெட்டியாகணுன்றதுக்காக கொஞ்சம் வச்சுருக்கேன். ம் அவ்வளோதான். இதை நல்லா ஆற வச்சு தம்பிக்கு வந்து இதை கொடுத்துடலாம். கொஞ்சோண்டு மட்டும் நெய் விட்டுருக்கேன். இது ஆறுற கேப்பில் நமக்கு வந்து கஞ்சி ரெடி பண்ணிடலாம். இதில் எல்லாமே கலந்து ரெடியாக வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏம்மா மாமா கொஞ்சம் தண்ணியாக தானே குடிப்ப? மாமா வந்து கொஞ்சம் தண்ணியாக கேட்டதுனால கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக சேர்த்துக்கலாம். தம்பிக்கு வந்து நான் என்ன உப்பு அதெல்லாம் எதுவும் சேர்க்கலை. தாய்ப்பால் தான் குடிக்கிறதுனால நான் இன்னும் பசும்பாலும் நான் வந்து தம்பிக்கு சேர்க்கலை. அதனால தான் வந்து எம்டியாக மட்டும் நெய் மட்டும் விட்டு நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இதில் கை விடாமல் எடுத்தால் தான் கெட்டியாக ஆகாமல் நார்மலாக இருக்கும். நமக்கு வந்து இன்றைக்கி காலை சாப்பாடு இதுதான். லேட் ஆகிட்டா அதனால் வேணான்னு சொல்லிட்டு கஞ்சி குடிச்சிக்கலான்னு சொன்னனால காலையில் சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இத்தனைக்கு நான் கையில் வச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு செகண்ட் கை எடுத்துட்டேன், ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம சாப்பாடை சா சாரி குடிக்க போகலாம். கொஞ்சம் ஒரு தப்பாயிடுச்சு. என்னடான்னா நான் விசாகனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு எங்களுக்கு எடுக்கலான்னு வைக்கிறேன், கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி சத்து மாவு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ரஞ்சித் அம்மாவுக்கு ஸ்பூனில் போட்டு கொடுக்க போகிறேன்.
இது களியா சாப்பிடலாம். நீ ஏன் க நீ ஏன் க நீ ஏன் கவலைப்படுற?
இதுக்கு பேர் களி இல்லை மாமா, விசாகனுக்கு செஞ்சது தான் களி. ம் விசாகனுக்கு செஞ்சது நல்லா இருந்துச்சு. கடைசியில் நானே சைக்கிள் கேப்பில் நானே சாப்பிட்டுட்டேன். அதை நெய் போட்டிருக்கவும், ஆனால் உப்பு சர்க்கரை எதுவும் சேர்க்கவே இல்லை. அதனால் விசாகனோட தான் நம்ம சாப்பிட்டாச்சு. இது வந்து இப்போ ரஞ்சித் அம்மாவும் நானும் சாப்பிட போகிறோம். எப்படி இவருக்கு இவர் நிரப்பியிருக்கேன், இதை திரும்பி எனக்கே கொடுத்துருப்பாரு. ஆமாம்மா, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விசாகன் விசாகன் அப்பாட்ட கேட்கலாமா? ஆ வருத்தமாக சாப்பிட்ற மாதிரி இல்லை சாப்பிட்ற.
ம்.
நல்லா இருக்கா?
நல்லாயிருக்கு. சர்க்கரை போட்டிருக்கேன். ம்.
ம்.
நல்லாயிருக்கு.
பாய் சொல் மாமா.
சிம்பிளாக காலை டிஃபன் இப்படியே முடிஞ்சிருச்சு.
இதே மாதிரியே மத்தியானமாக கஞ்சி வச்சு கொடுத்து நான் ஃப்ரீயாக படுத்துட்டா.
பாய்.
ஏன்னா எனக்கு ஏற்கனவே ஷோல்டர் வலிக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு தான் வச்சுட்டேன் மாமா.
அப்போ நல்லா இல்லை சாதம் தான்.
எப்படி உண்மையாக சொல்ற?
ம். நல்லாயிருக்கு.
ம் சரி, பாய்.
பாய்.
சாகன் பாய் சொல்லு. பாய் பாய்.